ஒரு சின்ன பையன் காட்டுல வழி தவறி போயிட்டானா. அவன்கிட்ட திசை காட்டுற கருவி இருந்துச்சாம். ஆனாலும் அவனுக்கு அது எந்த திசையை காட்டுது, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றது தெரியலையாம். அவன் அங்கேயே உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டானாம். நேரம் ஆக ஆக அவனுடைய அழுகை அதிகமாயிட்டே இருந்துச்சாம். அப்பதான் இந்த சத்தத்தை கேட்டு அந்த பக்கம் போன ஒரு வேட்டைக்காரர் வந்தாராம். வந்து ஏப்பா அழுவுற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன், ஐயா நான் காட்டுல வழி தவறி வந்துட்டேன், திருப்பி எப்படி போறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அந்த வேட்டைக்காரர் அவன் கையில இருந்த திசை காட்டியை வாங்கி பார்த்துட்டு, திசை காட்டி வச்சிருந்தும் ஏப்பா அழுவுற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த சிறுவன் சொன்னானா, ஐயா எனக்கு இது எப்படி பயன்படுத்துறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு. அப்பதான் அந்த வேட்டைக்காரர் சிரிச்சுட்டே சொன்னாராம், ஐயா திசை காட்டி உங்ககிட்ட இருக்கு, ஆனா உன் மனசு கலக்கமா இருக்குது, அதனாலதான் உனக்கு இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல, இது இருந்தும் உன்கிட்ட பயன் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வாழ்க்கையிலயும் அப்படிதாங்க. நம்ம கிட்ட வாய்ப்புகள் இல்லாம இல்ல, நம்ம கையில நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நமக்கு தான் நம்பிக்கையும் தெளிவும் இல்லை. இதுவே அந்த சிறுவன் கிட்ட அந்த இது மனத்தெளிவும் நம்பிக்கையும் இருந்திருந்தா அவன் சரியான திசையை கண்டுபிடிச்சு போயிருப்பான். அதே மாதிரிதாங்க நமக்கு நம்பிக்கையும் மன அமைதியும் இருந்துச்சு அப்படின்னா தெளிவான வழி தானாக பிறக்கும்.